மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எதுக்கு இப்படி மம்முட்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி காலேஜ் லீவு. நம்மளுக்கு காலேஜ் லீவுன்னு தான் ஏதோ வேலை வந்துருமே. இன்றைக்கி ஒரு சின்ன வேலை இருக்குது, வாங்க அதை பார்க்கலாம். இந்த மசால் பில்லுக்கு தண்ணி எடுத்து விட்டா எல்லாம் வெளியே போகுது, வேலிக்கு வெளியே. அதனால் அந்த இடத்துல கட்டடம் அடுக்கி மண் கொட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். வெறும் கல் மட்டும் தான் படுக்கி விட்ருக்கு. நீ மண் கொட்டணும் இதுக்கு மேலே. இதுலேருந்து இந்த வேலிக்கல்லுலேருந்து அந்த வேலிக்கல் வரைக்கும் கொட்டணும் மண். கல் அடுக்கி விட்டு அதுக்கு மேலே தான் மண் கொட்ட போகிறோம். வாய்க்காலும் வேறு வெட்டணும் அதுலேருந்து அது வரைக்கும். அதனால தான் 2 டைம் காமிச்சேன். வேலை நான் செஞ்சங்காட்டி மண் எங்கள் அம்மா கொட்டுறதான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா வீடியோ எடுக்க ஆள் இல்லை. பாருங்கள், நல்லா கொட்டி நல்லா மிதிச்சு விடணும். நல்லா மிதிச்சு விட்டால் தான் நல்லா இறுகும். இறுகுனா தான் தண்ணி வெளியே போகாது. பாருங்கள், எங்கள் அம்மா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது வரைக்கும் கொட்டணும்னு. அவ்வளோதான் கொட்டியாச்சு. இன்னும் அந்த கேப்புக்கு மட்டும் கொட்டணும். கொஞ்சம் மண் நல்லா இறுகட்டும். இத்தனோண்டு மசாலா பில்லுக்காக தான் இத்தனை வேலை பண்ணுறோம். ஏன்னா அது நிறையா வச்சுருந்தோம், ஆனால் எல்லாம் அழிஞ்சிருச்சு, எல்லாம் செத்து போயிடுச்சு. இனிமேல் அதுலேருந்து வெட்டி தான் அதை நெட்டணும். அந்த நெட்டுற வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ நான் எடுத்து போடுறேன். இந்த சைட்லலாம் நெட்டணும். இது செத்து போன கட்டை, இதெல்லாம் தோண்டிட்டு புது கட்டை தான் நெட்டணும். இந்த சைட்லலாம் நெட்டினா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், கொட்டி அமுத்தி விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கொட்ட வேண்டியது இருக்குது, பேலன்ஸ் இருக்குது. கொஞ்சோண்டு கொட்டி நல்லா அமுத்தி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாம் கொட்டி நல்லா அமுத்தி விட்டாச்சு. எல்லாம் கொட்டி அமுத்தி விட்டாச்சு. பாருங்கள், அவுட்லுக் பாருங்கள். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம் மக்களே. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம பண்ணை பையன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.